இந்த ஹேர் டையை அப்ளை பண்ண அடுத்த செகண்டே எந்த அளவுக்கு கருகருன்னு பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். நம்ம முடியை வந்து நல்லா ஒரு கருமை நிறத்துக்கு மாற்றி கொடுக்கக்கூடிய ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணி ஹேர் டையை பாருங்கள். ஒரே ஒரு பொருளை வச்சு சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோங்க. இந்த ஹேர் டை எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இன்ஸ்டண்ட்டாகவும் உங்கள் முடியை பிளாக் ஆக்கி கொடுக்கும். நிரந்தரமாக கருமையாக்கி தரத்துக்கும் இதில் நான் ஒரு ட்ரிக் ஒன்று சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் முடி ரெண்டே நாளில் நல்லா கருகருன்னு மாறுறதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் தரக்கூடிய ஹேர் டையை தான் இன்றைக்கி நாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நான் என்னுடைய ஹேர்லேயும் ஃபுல்லாக அப்ளை பண்ணி காட்டியிருக்கேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா கருஞ்சீரகம் தாங்க. இந்த வெறும் கருஞ்சீரகத்தை மட்டுமே வச்சு இன்றைக்கி ஹேர் டை நம்ம ரெடி பண்ண போகிறோம். நம்ம முடி வந்து பர்மனெண்ட்டாக நல்லா பிளாக்காக மாற்றி தரதுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான். இதை நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பர்மனெண்ட்டாக உங்கள் முடியை வந்து கருகருன்னு மாற்றுறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ அந்த கருஞ்சீரகத்தை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. இரும்பு கடாய் தான் வைக்கணுன்றதில்ல, நீங்கள் ஒரு அடிக்கனமான பாத்திரம் வச்சுக்கிட்டாலே போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கருஞ்சீரகத்தை அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் கருஞ்சீரகம் எடுத்துக்கலாம். இது கூட நம்ம வேறு எதுவுமே சேர்க்காம இன்றைக்கி வந்து ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வெறும் ஒரே ஒரு பொருள் மட்டும்தான். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பிளாக்காக மாறணும். ஆல்ரெடி இது வந்து பிளாக்காக தான் இருக்கும். இருந்தாலும் இன்னும் நல்லா பிளாக்காக கையில் தொட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். அந்த மாதிரி இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகி வருது. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஹீட்லேயே கொஞ்சம் நேரம் இருந்துச்சுன்னா இன்னும் உங்களுக்கு நல்லா ஃப்ரை ஆயிரும். நல்லா புகையெல்லாம் போகட்டும், அது வரைக்கும் நம்ம விட்டுறலாம். இப்போ இந்த கருஞ்சீரகம் நல்லா வறுபட்டுருக்கு பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு ஆறிடுச்சு. நம்ம எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நிறைய பேர் கேட்பீங்க, அக்கா எப்படி உங்களுக்கு மட்டும் கருஞ்சீரகம் நல்லா பிளாக்காக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம வெறும் கருஞ்சீரகத்தை தான் அரைச்சி எடுத்துருக்கோம். எந்த அளவுக்கு நல்லா பிளாக்காக இருக்குது பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுக்க வறுத்தெடுக்கணும். அதேமாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுக்கணும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிளாக்காக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு பிளாக் கலர் இருக்கும். அது கையிலையும் எப்படி பிடிக்குது பாருங்கள்.
இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம முடியை வந்து இன்ஸ்டண்ட்டாக பிளாக் ஆக்கி கொடுக்குற மாதிரி ஹேர் டை தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடி ஹேர் டை பொடியை வந்து எடுத்துக்கிறேன். அதாவது கருஞ்சீரக பொடியை வந்து நான் எடுத்துக்கிறேன். இது எந்த அளவுக்கு நம்ம முடியை கருமையாக மாற்றி கொடுக்குது அப்படின்னு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து கோகோனட் ஆயில் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தாராளமாக நீங்கள் கடுகு ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இதில் யூஸ் பண்ண போகிறது கடுகு ஆயில தாங்க யூஸ் பண்ண போகிறேன். இன்ஸ்டண்ட்டாக நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றி தரது தான் இந்த ஹேர் டை. இதை எப்படி நம்ம பர்மனெண்ட்டாக நம்ம முடியை வந்து பிளாக்காக மாற்றி தரதுக்கு எப்படி நம்ம பயன்படுத்துறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படின்ட்டு. எப்படி இருக்கு பாருங்க. நல்லா கலந்து விட்டோம். நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்துடணும். எப்படி இருக்கு பாருங்க. கொஞ்சமாக எடுத்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் போதும், நல்லா பிளாக்காக மாறிடும். அவசரத்துக்கு நல்லாவே பயன்படுத்திக்கலாம். இப்போ இதுவே நம்ம முடியை வந்து நல்லா வந்து இன்னொரு கலர் நம்ம நேச்சுரலாக நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதில் வந்து இன்னொரு ingredient ஆட் பண்ணிவிட்டு உங்கள் ஹேரில் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. தாராளமாக அப்படியே கூட நீங்கள் விட்டுடலாம். ஆனால் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அப்படியே ஹேர்லேயே விட்டுருங்க. இது வந்து எப்போ நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறீங்களோ அப்போ வந்து பண்ணிக்கலாம். நல்லா இப்போ கலந்தாச்சு பாருங்கள். இது வந்து நமக்கு ஒரு மெத்தட் நல்லா நமக்கு இன்ஸ்டன்ட் ஹேர் டை ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. சூப்பராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சிங்கன்னா போதும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எந்த அளவுக்கு பிளாக் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா வந்து நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள். வெறும் கருஞ்சீரகம் எந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு கருமையை கொடுக்குது பாருங்கள். கழுவுனா கூட நமக்கு போகாது, அந்த அளவுக்கு நல்லாவே பிடிக்கும். சும்மா கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணிங்கன்னா போதும். பாருங்கள், நீங்கள் ஆயில் மாதிரி ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். டை நினைக்க வேணாம். நார்மலாக நம்ம ஆயில் வந்து ஹேரில் அப்ளை பண்ணுற மாதிரி இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் கருஞ்சீரகத்தை வந்து அரைச்சிட்டு சளிச்சிருங்க. நல்லா நைஸான பொடியாக எடுத்து வச்சுக்கணும். எப்படி இருக்கு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம முடியில வந்து இன்னொரு அதாவது இன்னொரு மெத்தட் எப்படின்னா பர்மனெண்ட்டாக நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றுறதுக்கு என்ன ஐடியான்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் இன்ஸ்டன்ட் ஹேர் டை தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுலேயே நம்ம முடியை வந்து பர்மனெண்ட்டாக பிளாக்காக மாற்றுறதுக்கு இன்னும் ஒரு மெத்தட் பார்க்க போகிறோம். இதுலேயே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து நம்ம காஃபி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ உங்கள் முடிக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து என்னுடைய முடிக்கு தகுந்தது மாதிரி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. எப்படி இருக்குது பாருங்கள் ஹேர் டை. கன்சிஸ்டன்சி உங்களுக்கு திக்காக மாறிடும். எந்த அளவுக்கு ஒரு பிளாக் கலர் கொடுக்குது பாருங்கள். ஆல்ரெடி பிளாக்காக தான் இருந்துச்சு. இன்னும் நம்ம காஃபி பவுடரும் சேர்க்கும்பொழுது நமக்கு நல்ல நிரந்தரமான ஒரு கருமையை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம முடியில நல்லாவே பிடிக்கும். எப்படி இருக்கு பாருங்க.
இப்போ இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நல்ல கலர் வந்து பிடிக்கிறதுக்காக வேண்டி நம்ம இந்த சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ நான் உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணி காட்டுறேன். அடுத்து நம்ம இதில் வந்து உங்களுக்கு ஓகே ஒன்றும் பண்ணாது ஒத்துக்கும் அப்படின்னா லெமன் எடுத்துக்கோங்க. நல்லா லெமனை வந்து ஒரு பத்து சொட்டுக்கிட்ட மட்டும் நல்லா இதில் பிழிஞ்சு விட்டுடலாம். பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடணும். இருக்க இருக்க கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. செம்ம சூப்பராக இருக்குங்க. நல்லா கலக்கணும். உங்களுக்கு நல்லா ஸ்மூத் பேஸ்ட் ஆயிரும். காஃபி பவுடர் நம்ம சேர்த்த மாதிரியே தெரியாது, அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு. இப்போ நம்ம முடியல அப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான். இதை வந்து வாரத்துக்கு நீங்கள் ஒரு டைம் மட்டும் பண்ணால் போதும். உங்கள் முடியில எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி பண்ணிடும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வெள்ளை முடி நிறைய இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாமே மாறிடும். நீங்கள் ஒரு வாரத்திலேயே உங்கள் முடி கரு கருன்னு மாறுறதை கண் கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பொடியை மட்டும் நீங்கள் கரிஞ்சீரக பொடியை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். நீங்கள் எப்போ வேணாலும் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. நல்லா அப்சர்வ் ஆகட்டும். அப்சர்வ் ஆனதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் மைல்டு ஷாம்பு, சீகக்காய் எது வேணாலும் போட்டு யூஸ் பண்ணி நீங்கள் ஹேரை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. இளநரைகள் இருந்தால் எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா ஷைனிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு. சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இப்போ நான் இதை வந்து என்னுடைய ஹேரில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது வேணுன்னா நீங்கள் நல்லா இன்னும் நமக்கு நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக வேணுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், கலர் எப்படி வந்துருக்கு பாருங்கள். நல்லா ஒரு கோல்டன் கலரில், டார்க் கோல்டன் கலரில் இருக்குது. நல்ல ஒரு, அதாவது கோல்டன் சொல்கிறத விட பிளாக் கலர், நல்ல ஒரு ப்ரௌனிஷ் பிளாக்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி நல்ல ஒரு கலரில் இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே கையில் தொட்டோம்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. நல்லா உங்கள் முடியை வந்து கரு கருன்னு மாற்றிடும். என் கையில் எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள். இப்போ என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றது. இப்போ நான் உங்களுக்கு ஹேர் டை அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். உச்சிலெல்லாம் பாருங்கள், நல்லாவே ஒயிட் ஹேர் இருக்குது நிறையவே, உங்களுக்கு நல்லாவே தெரியும் பாருங்கள். இப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். நம்ம கையில் எடுத்துருக்கோம் டையை நல்லா ஃபுல்லாக உதறியாச்சு. டை மட்டும் கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா எங்கெங்கெல்லாம் நரைச்சி முடி இருக்கோ அந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. அந்த முடியெல்லாம் டோட்டலாக உங்களுக்கு சேஞ்ச் ஆயிரும். உச்சந்தலையில் அதிகமாக இருக்கிறதுனால நான் அந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணி விட்றேன். நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க.
தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் அப்படியே கூட விட்டுடலாம். அப்படியே ஹேர் அதை சீப்பு போட்டு சீவி கூட தலையை வாரிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு த்ரீ ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. அப்படியே இருக்கட்டும். காலையில் அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் எங்கேயும் வெளியில் கிளம்பும் போது குளிப்பீங்க இல்லையா, அப்போ வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் உங்கள் ஹேரில் நல்லா ஊறி இருக்கட்டும். நல்லா வந்து உங்கள் வெள்ளை முடியெல்லாம் சூப்பராக மாறி தெரியும். எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நல்லா தெரியும் வித்தியாசம். நல்ல ஒரு பிளாக் கலர் கொடுக்கும். இந்த கருஞ்சீரகம் அவ்வளோ நல்லதுங்க ஹேருக்கு, ஹேர் க்ரோத்துக்கு, ஹேரோட கருமைக்கு. என் கையில் பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு நம்ப மாட்டீங்க. எவ்வளோ பிளாக்காக இருக்குது பாருங்கள் கையில். சுத்தமாக போக மாட்டேங்குது. அந்த அளவுக்கு நல்லாவே பிடிச்சிருக்கு. தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா பாருங்கள் என் கையில் எப்படி பிடிக்குதுன்ட்டு. உங்களுக்கு அப்ளை பண்ணால் ஒரு பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் இருக்காது. நல்லா உங்கள் நார்மலாக உங்கள் ஹேர் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். மறுபடியும் நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். நல்லா உள்பகுதியிலலாம் அப்ளை பண்ணி விட்டுட்டு நல்லா தூக்கி ஒரு கொண்டையை ஒன்று போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் அப்படியே உங்கள் வேலையெல்லாம் பார்க்கலாம். வேலையெல்லாம் பார்த்துட்டு எப்போ நீங்கள் குளிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ போய் ஹேர் வாஷ் பண்ணிக்க வேண்டியதுதான். ஷாம்பு அல்லது மைல்டு ஷாம்பு போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஷிகக்காய் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் தொடர்ந்து பண்ணுற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு கை வந்து சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க. பிடிச்சிருக்கு. சுத்தமாக வாஷ் பண்ண கூட போகாது. அந்த அளவு நல்லா பிடிச்சிருக்கு கையில். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது யார் வேணாலும் குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி நல்லா அவங்க அவங்க ஹேரில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுடலாம். நல்லா ஊறினதுக்கு அப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணி விடலாம். நமக்கு சளி தொல்லை, அரிப்பு தொல்லை அது மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. பேன் பொடுகு இருந்தால் கூட இதில் வந்து சரியாயிரும். நீங்கள் இதை அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா. எப்படி இருக்குது பாருங்கள் நம்ம ஹேர். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி எனக்கு வந்து கோல்டுங்க. அதனால் நீங்கள் அப்ளை பண்ணி காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்கிறதுனால நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். கையில் எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள். சூப்பராக நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.